அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கோயம்பேடு வணிக வளாகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் இந்த கோயம்பேடு வணிக வளாகத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் சேர்ந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினோம். தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்லது நடக்கும். தமிழக மக்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இந்த கோயம்பேடு வணிக வளாகம் ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம். ஆனால் இன்று இந்த நிலையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது. சாலைகள் இல்லை, குடிநீர், முக்கியமாக குடிநீர் கிடையாது, கழிப்பறைகள் கிடையாது, குப்பை அகற்றுகின்ற அந்த நவீன தன்மையும் கிடையாது. மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் நடமாடுகின்ற இந்த வளாகம் tamilnadu முழுவதும் விவசாயிகளுடைய உழைப்பால் இங்கே அவருடைய பொருட்கள் இங்கே வருகிறது. chennai மக்கள் தொகை கிட்டத்தட்ட 1,02,00,000 பேர் இருக்கின்றார்கள். அது இல்லாமல் பாசிங் கிரவுட் அது ஒரு 30 லட்சம் பேர். இவர்களுக்கு ஏற்ற நல்ல அடிப்படை வசதிகள் கோயம்பேடுக்கு கொண்டு வர வேண்டும். சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வண்டலூர் அருகில் உள்ள கிளாம்பாக்கத்தில் மாற்றியிருக்கின்றார்கள். இங்கே மாநகர் பேருந்துகள் மட்டும் இயக்குவதாக சொல்கிறார்கள். அந்த பேருந்து நிலையம் வளாகத்தில் மற்றும் அதை சுற்றியுள்ள சில பகுதிகளை எடுத்து chennai யிலே மிகப்பெரிய பொது பசுமை பூங்கா அரசு உருவாக்க வேண்டும். பப்ளிக் கிரீன் பார்க், இது மிக மிக அவசியமானது. அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் பிரம்மாண்டமாக நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். என்ன பிரம்மாண்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர் மனதிலே அங்கே ஏதோ மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ், ஹைப்பர் காம்ப்ளெக்ஸ், அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியெல்லாம் ஏதோ அவர் மனதில் இருந்தால் அதை அந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும்.
அவருக்கு ஒரு கோரிக்கை, 50 ஏக்கர் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் 50 ஏக்கரில் ஒரு பொது பசுமை பூங்காவை உருவாக்குங்கள். ஏன்னா chennai யில இது அவசியமானது. அந்த பப்ளிக் கிரீன் பார்க் என்பது இப்ப இருக்கின்ற தொற்றா நோய், அதாவது அதிகமாக இருக்கிற தொற்றா நோய்கள், குறிப்பாக நீரிழிவு நோய், ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம், கார்டியாக் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் மென்டல் ஹெல்த் டிசீசஸ், மன அழுத்தம், எப்படி ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் போய் போக்க இது போன்ற நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா, அங்க சும்மா அந்த பார்க்ல உட்கார்ந்தா போதும். chennai யில பசுமை பரப்பளவு 25 ஆண்டுகளுக்கு முன்பு 27 சதுர கிலோமீட்டர் இருந்தது. இன்னைக்கு 5.7 சதுர கிலோமீட்டராக சுருங்கி இருக்கிறது. chennai யில ஓபன் ஸ்பேஸ் என்பது 21% இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது வந்து 12% தான் ஓபன் ஸ்பேஸ். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு LIC மாடியில போயிட்டு மேல நின்று பார்த்தா பசுமையா இருக்கும் chennai. இன்னைக்கு அதே LIC மேல போட்டா வெறும் அடுக்கு மாடிகளா இருக்கு. இது வந்து ஒழுங்கான முறை திட்டமிடுதல் கிடையாது. ஏன் அங்க பசுமை பூங்கா வேணும்னா, இப்ப உலகத்துல பல நாடுகள் எடுத்துங்க, பல நகரங்கள் எடுத்துங்க, வெற்றிகரமான நகரங்கள், அதாவது லண்டன் எடுத்துங்க. லண்டன்ல ஹைட் பார்க் ஒன்னு இருக்கு. அது வந்து 350 ஏக்கர் நிலப்பரப்புல ஹைட் பார்க். அதை எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்துகிறார்கள். நியூயார்க் நகரத்துல வந்து சென்ட்ரல் பார்க்னு ஒன்னு இருக்கு. அது 870 ஏக்கர்ல சென்ட்ரல் பார்க், பெரிய பார்க் அது. டெல்லியில மெஹர் அலி பார்க்னு ஒன்னு இருக்கு, 200 ஏக்கர்ல இருக்கு. லோதி பார்க்னு 80-90 ஏக்கர்ல இருக்கு. இப்ப புதுசா டெல்லியில ஒரு பார்க் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க 880 ஏக்கர்ல. அது ஆசியாவிலே பெரிய பூங்கா அதுதான், 440 கோடியில. ஆனா chennai யை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்கா அது ஒரு 20 ஏக்கர்ல தான் இருக்கு அது. அதன் பிறகு அடையாறுல இருக்கிற ஒரு பூங்கா, இப்ப என்ன பூங்கா பேர் என்ன? அடையார் பூங்கா, தொல்காப்பியர் பூங்கா, அடையார் பூங்கா, தொல்காப்பியர் பூங்கா, அது வந்து 350 ஏக்கர்ல. ஆனா அது வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட், அதாவது அங்கங்க வந்து ஒரு மியாவாக்கி ஃபாரஸ்ட்னா ரொம்ப நெருக்கமா ஒரு காடு போன்று அந்த திட்டமிடுதல் படி அங்க ஒரு காடா இருக்குது, அது மக்கள் பயன்படுத்த முடியாது. தியோசபிக்கல் சொசைட்டி வந்து அது வந்து பொதுமக்கள் போக முடியாது. அதனால இங்கே காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இந்த தொற்றா நோய் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து chennai நகரத்துக்கு ஒரு சுவாசிக்கின்ற பகுதி, பிரீதிங் ஸ்பேஸ் வேணும்னா பெரிய பூங்காக்கள் வேணும். நான் சொல்லுது இந்த 50 ஏக்கர்ல பெரிய பூங்கா கிடைக்காது, ஆனா இதுதான் பெரிய பூங்காவா இருக்கும்.
சாதாரணமா ஒரு பெரிய பூங்கானா ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர்ல பெரிய பூங்கா. ஆனா இது இல்ல. பெங்களூர்ல லால்பாக் 240 ஏக்கர்ல பெங்களூர்ல லால்பாக் இருக்கு. அப்படி ஒவ்வொரு நகரத்துக்கும் இருக்கு. அதனால chennai யில இங்க அது அவசியமா கட்ட வேண்டும். இங்க சுத்தி இருக்கிற பகுதியில லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துவார்கள். மெட்ரோ ஸ்டேஷனும் அங்க இருக்கு. ஆனா தூரத்துல இருந்து வந்து கூட அந்த பார்க்கை பயன்படுத்திட்டு மறுபடியும் மெட்ரோல போயிட்டு வருவாங்க. இது chennai திட்டமிடுதல்ல அவசியமானது. மீண்டும் சொல்கின்றேன், மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த இடத்துல 50 ஏக்கர் 60 ஏக்கர்ல ஒரு பசுமை பூங்காவை உருவாக்குங்கள். வேற ஏதாவது அங்கு வந்ததுன்னா அதுக்கப்புறம் அங்க மக்கள் சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி கடுமையான போராட்டங்கள் நாங்கள் செய்ய நேரிடும். அந்த அளவுக்கு செய்ய மாட்டாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது ஒரு நகரம் வளர்ச்சிக்கு அவசியமானது. இது திட்டமிடுதல் முக்கியமானது. இது இந்த open space, green space, breathing space, carbon footprint குறைக்கிறது, இதெல்லாம் அவசியமானது. அதற்கு மீண்டும் தமிழக அரசிற்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் நான். அப்புறம் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, இதை வந்து முழுமையா அவங்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். 8 கோரிக்கைகள் வைத்திருந்தால் அது 2 நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு அரசு சொல்றது அது உண்மையாலேன்னு தெரியல எனக்கு. 95 மாதங்களாக PFPA போட்ட பணத்தை வந்து அவங்க ஓய்வு பெற்றவர்களுக்கும் கொடுக்கல. இன்னும் அவ்வளவு கடுமையா இவ்வளவு நாள் உழைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7000 8000 கோடி. அந்த பணத்தை சொல்ல போனா அரசு கையகப்படுத்தியது, கையாடல் செய்ததுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா அவங்க பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு இருக்கு அரசு இருக்குன்னா எங்களுக்கு இன்னும் புரியல. இந்த போராட்டத்தை வந்து இங்க அரசு கேட்டுக்கிட்டனால மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 19ஆம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அதற்குள்ளே பேசி அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அரசு நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, இந்த பொங்கல் 4 நாள்ல tasmac கடையை 4 நாளுக்கு மூடுங்க. இது அரசுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் நான். 4 நாள் tasmac கடையை மூடுங்க. tamilnadu முழுக்க 4 நாள் tasmac கடையை மூடுங்க. நல்ல அமைதியா நல்ல பொங்கலா இருக்கும். ஏன்னா தை மாசம் நல்லபடியா தொடக்கம் நல்லா இருக்கணும், அமைதியா இருக்கணும், நல்ல வழியா இருக்கணும்னா இந்த 4 நாள் tasmac கடையை மூடணும். கேள்வியில் என்ன இருக்கா?
சார், இப்ப ஏற்கனவே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்க கிளாம்பாக்கம் மாத்திட்டாங்க. காய்கறி சந்தையும் இங்க இருந்து திருமழிசைக்கு மாத்த போறதா சொல்றாங்க. ஏற்கனவே நீங்க செப்டம்பர்ல கூட அறிக்கை கொடுத்திருந்தீங்க, தமிழக அரசு அதை கடுமையா மறுத்திருந்தாங்க. ஆனா ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு.
அது நிச்சயமாக அது பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்கள் செய்யும். ஏன்னா இது இங்க இருக்கிற மக்களுக்கு ஏதுவாக இருக்கிற பகுதி. இது ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம். இதுல அவங்க திட்டம் இங்க இருந்து மாத்தி இதை ஏதாவது ஒண்ணு வித்துடணும். அதனால இது இங்க நல்லா இருக்குது, இன்னும் அதிகமா வசதிகளை ஏற்படுத்தணும். இங்க கொத்தவால் சாவடியில இருந்து இங்க மாத்தினாங்க. அப்ப இங்க இருந்து திருமழிசைக்கு மாத்துறதுல அங்க நீங்க வேற விதமா கொண்டு போங்க.
சொந்தம்
நீங்க இங்க இருக்கணும், இங்க அவசியமானது இது, இங்க இருக்கணும்.
விலைவாசி இருக்கும்.
மக்கள் வந்து வந்து போறதுக்கு கரெக்ட் சரியா இருக்கும். இங்க மெட்ரோ வசதிகள் எல்லாமே இருக்குது இங்க.
லாரிங்கெல்லாம் வந்து பொருளை இட நெருக்கடி.
அது இப்ப இவ்வளவு காலமா என்ன ஆயிடுச்சு அதுல? ஏன் நீங்க அந்த மதுரவாயில் பறக்கும் சாலையை கட்டியிருந்தீங்கன்னா இந்நேரம் ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காது. காசு லஞ்சத்துக்காக தான் திட்டத்தையே நீங்க இவ்வளவு நாளா கட்டாம வச்சிருக்கீங்களே, அந்நேரம் பண்ணிருக்கணுமே. அதை அது செஞ்சிருந்தா ஒன்றும் பிரச்சனைக்கு போறது இல்ல. ராத்திரில தான் வரப்போகுது. அதுல இன்னொன்னு போக்குவரத்து நெரிசலுக்காக அது திட்டமிடுங்க. அதெல்லாம்
அமோனியா வாயு அதையெல்லாம் தாண்டி காலநிலை வேந்தர் மட்டும் வரும்போது இழப்பதற்காக மக்களை என்னென்ன மாதிரியான சூழ்நிலை நடவடிக்கைகளை எந்த அரசாங்கம்?
அதாவது வரும் காலம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவில் பேரிடர்கள் வரப்போகுது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்துல இது நான் மட்டும் கடந்த 15 ஆண்டு காலமாக சொல்லி வந்துட்டு இருக்கேன். இதை பத்தி எந்த அரசியல் கட்சியோ அரசியல் தலைவர்களோ யாரும் பேசுவது கிடையாது. இப்ப நம்ம பாதிப்பு தொடங்கிடுச்சு. இதுக்கு பிறகு வந்து அரசு தடுப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இப்ப என்னன்னா மிட்டிகேஷன் சொல்லுவோம். அதுல இப்ப நம்ம chennai பொறுத்த வரைக்கும் நமக்கு அடையாறு ஆறு வடிகால், அதாவது 5 வடிகால் இருக்கு. அடையாறு ஆறு, கொசஸ்தலை ஆறு, கூவம் ஆறு, பக்கிங்ஹாம் கால்வாய், அப்புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இந்த 5 பெரிய வடிகால் எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த 5 வடிகால்ல வடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்ந்து போயிடுச்சு. அத மேல MRTS கட்டியிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிருக்கிறாங்க. அதுல குப்பையா இருக்கு. உள்ள போனா சாக்கடை, குப்பை, பிளாஸ்டிக் தான் இருக்குது. அதுல தண்ணி போறது வழியே கிடையாது. அது இல்லாம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திராவிட கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 12,500 ஏக்கரா இருந்தது. இவங்க இந்த ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2000 ஏக்கர் தான் இருக்கு. அதுல எல்லாமே ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அதுல கூவமாறு இன்னைக்கு சாக்கடையா மாத்திட்டாங்க. கொசஸ்தலையாறு ஏதோ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அந்த கடைசி இடத்துல சாக்கடையா இருக்குது. அதுல அடையாறு முழுசா சாக்கடையா மாறி இருக்கு. அடையாறு ஆறுக்கு என்ன பண்ணணும்? செம்பரம்பாக்கம் ஏரியில வர தண்ணி தான் அடையாறு ஆறு மூலமா வருது. அது இல்லாம செம்பரம்பாக்கம் மேல இருக்கிற பல ஏரிகள்லாம் அந்த வடிஞ்சு அந்த ஆத்துல வருது. அதுல அதுக்கு என்ன செய்யணும்னா செம்பரம்பாக்கம் வழிகிற காலத்துல அங்கிருந்து ஒரு கெனால் வந்து பாலாத்துல போய் கனெக்ட் பண்ணணும். இதெல்லாம் பல திட்டங்கள் கொண்டு வரணும். அது இல்லாம chennai க்கு 10 ஏரிகளை உருவாக்கணும் புதுசா. ஒவ்வொரு ஏரியும் 1 TMC அரை TMC கொள்ளளவு கொண்ட ஏரிகள். இந்த ஏரிகள் chennai னா chennai அருகில் நான் சொல்லல, chennai யில இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தொலைவில், மதுராந்தகம் பின்னாடி பக்கத்துல, காஞ்சிபுரம் பக்கத்துல, அந்த பக்கத்துல வாலாஜா, மீஞ்சூர், ஸ்ரீபெரும்புதூர் அந்த ஏரியால ஒரு 10 ஏரிகளை உருவாக்கணும். chennai யில வெள்ளம் வர நேரத்துல இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வாய்க்கால் மூலமாக, சில இடத்துல நீரேற்று மூலமாக அந்த ஏரிகளுக்கு கொண்டு போகணும்.
ஏன்னா வரும் காலம் சோதனையான காலம், மிகப்பெரிய நமக்கு பாதிப்பு வரப்போகுது. வர தண்ணி வரல. இப்ப இந்த வருஷம் வடகிழக்கு பருவம் 4 மாவட்டத்துல மட்டும்தான் பெஞ்சிருக்கு. மற்ற மாவட்டத்திலாம் பற்றாக்குறை. வடகிழக்கு தென்மேற்கு பாத்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பத்தல. மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி பாத்தீங்கன்னா 71 அடி, 34 TMC தான் மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி. இது விவசாயம் பண்ண முடியாது. சம்பா அங்க பத்தல. இந்த வருஷம் சம்பா வந்து மிக மோசமா பாதிப்பு இருக்க போகுது. குருவையே பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு பயிர் குருவையில. அப்போ வரும் காலம் மோசமா இருக்க போகுது. chennai க்கு அப்படி வெள்ளம் வந்தா கூட டைவர்ஷனரி கெனால்ஸ்னு இருக்கு. டைவர்ஷனரி கெனால்ஸ் நிறைய கட்டணும். டைவர்ஷன் கெனால் கட்டிக்கிட்டு இப்போ அது ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா, இப்ப பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல இருந்து நம்ம ஒக்கிய மதகு வழியா தொரப்பாக்கத்துல ஒக்கிய மதகுன்னு இருக்கு. அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்காடுல போய் சேருது தண்ணி. அது போறதுக்கு 14 கிலோமீட்டர். முட்டுக்காடுல சில நேரம் தண்ணி வந்து அந்த சாண்ட் பேங்க்னால தண்ணி போக முடியல. இல்ல அதை தாண்டி போய் கோவளத்துல போவோம், இல்ல மகாபலிபுரத்துல போய் தண்ணி போகும். ஆனா அவ்வளவு தண்ணி அவ்வளவு தூரம் போச்சுன்னா தண்ணி பேக்லாஷ் இருக்கும். ஒக்கிய மதகுல இருந்து கடலுக்கு அங்க பகுதியில ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். அந்த 1.5 கிலோமீட்டர்ல ஒரு வாய்க்கால் கட்டுங்க. கட்டி அந்த தண்ணியை வெள்ளம் தண்ணி அங்க ஏத்துனா டக்கு டக்குன்னு தண்ணி இங்க வடியும். இதெல்லாம் பல யோசனைகள் நாங்க பல முறை சொல்லியிருக்கிறோம் நாங்க. அதனால இந்த யோசனைகள் GIS மேப்பிங்ல எந்த தெருவுல எவ்வளவு தண்ணி நிற்கும் எல்லாமே பண்ணணும். இருக்கிற ஏரிகளை வந்து பாதுகாக்கணும். இனி இதுக்கு மேல ஆக்கிரமிப்பு இல்லாம பார்க்கணும், ஏரிகளை பாதுகாக்கணும். அப்புறம் இந்த chennai க்கு தண்ணி வர்றது ஒண்ணு வீராணம் மூலயமா வருது. அடுத்தது பாலாறு தண்ணி. எப்படி பாலாறு தண்ணின்னு கேக்குறீங்களா? பாலாறு தண்ணி செம்பரம்பாக்கம் வரைக்கும் வருது. அது அங்க இங்க வடிஞ்சு வடிஞ்சு வருது. அதுல காவிரிப்பாக்கம் ஏரியில இருந்து தண்ணி வந்து வருது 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 இருக்கு. அதெல்லாம் பல. அப்புறம் கிருஷ்ணா தண்ணி வருது. எல்லாம் அப்புறம் டீசாலினேஷன் பிளான்ட் பண்றீங்க. டீசாலினேஷன் பிளான்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல். tamilnadu ல chennai யில ஆண்டுக்கு மழை பாத்தீங்கன்னா சராசரி மழை 1050 மில்லிமீட்டர் வருது. 1050 மில்லிமீட்டர் மழை பெய்கின்ற ஒரு நகரத்துக்கு டீசாலினேஷன் பிளான்ட் தேவையா? உங்களுக்கு அந்த தண்ணியை பாதுகாக்க துப்பு கிடையாது. இவ்வளவு காலமா விட்டுட்டீங்க. அதை விட்டுட்டு டீசாலினேஷன் பிளான்ட் எங்க போடுவாங்க? சவுதி அரேபியா, துபாய், மழை இல்லாத பகுதியெல்லாம் போடுவாங்க. இஸ்ரேல் போன்ற நாடு, சவுதி அரேபியா போன்ற நாடு, அங்க 50 மில்லிமீட்டர் 30 மில்லிமீட்டர் மழை தான் பெய்யும். ஆனா இங்க chennai க்கு டீசாலினேஷன் பிளான்ட் போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமா திட்டமிடாதது, அவங்களுக்கு தெரியல, ஏதோ போடணும்னு போட்டாங்க. இருக்கிற தண்ணி, இருக்கிற மழையை நம்ம பாதுகாக்கணும். அதனால இது போன்றது. அது இல்லாம ஏமா நீங்க கேட்ட கேள்வி வந்து இந்த அரசாங்கம் செய்யணும். மக்களும் அடாப்டேஷன், மக்களும் மாறிக்கணும். ஓ, இது இன்னைக்கு அப்புறம் மழை பெய்ஞ்சுதான் ஆகும், வெள்ளம் வந்துதான் ஆகும், அதுக்கு நம்ம என்ன தயார் நிலையில இருக்கணும். அது இல்லாம இப்போ வானிலை மையம் வந்து துல்லியமா சொல்லணும். வெளிநாடுகள்ல சொல்றாங்கல்ல, 2 நாள் பிறகு 3 மணில இருந்து 4 மணி சாயங்காலம் 1 மணி நேரம் மழை பெய்யும். எந்த பகுதியில மழை பெய்யும்? அண்ணா நகர்ல மழை பெய்யும், அண்ணா நகர்ல மழை பெய்யும்.
அப்படி பல நாடுகள்ல இருக்கு. அந்த தொழில்நுட்பம் நம்ம கொண்டு வந்துட்டா நம்ம திட்டமிடலாம், பிளான் பண்ணலாம், எப்படி எல்லாம் இருக்கு. அதனால மிட்டிகேஷன், அடாப்டேஷன், திட்டமிடுதல் வேணும். இதெல்லாம் இன்னும் நாங்க ஒரு ஆவணம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். புதுசா என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு தயார் பண்ணி அதுல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது, பாமகவுடைய வியூகம் என்ன சார்?
எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம்.
கூட்டணியா தனியா?
சார், இப்போ போக்குவரத்து ஊழியர் 2 நாள் வேலை நிறுத்தம் பண்ணாங்க.
சார், இப்ப
பொதுமக்கள் நிறைய பாதிச்சிருக்காங்க. டாக்டர் ஆணையம் சேர்ந்தவங்க 26ஆம் தேதி கூட 26ஆம் தேதி ப்ரொடெக்ட் பண்ண போறேன்னு சொல்லி பண்ணிட்டாங்க. இப்போ பொதுத்தேர்வும் வரப்போகுது, மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க.
இல்ல, அதுக்குள்ள நீங்க உறுதி கொடுத்தது தானே கேட்கறாங்க அவங்க. இப்போ திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் பல உறுதிகள் கொடுத்தார்கள், வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், அதுவும் எழுத்து மூலமா கொடுத்தாங்க. அதை தானே கேட்கறாங்க. 3 வருடங்கள் ஆகியும், 3 வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து, ஆகியும் இன்னும் நிறைவேற்ற முடியலன்னா நீங்க சொல்லிட்டு போங்க, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. ஜாக்டோஜியோ அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன? பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும், 2003 பிறகு வந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதுல 4 மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியம் மாறி இருக்கிறாங்க. பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, சத்தீஸ்கர் மாறி இருக்கிறாங்க. ஏன் உங்களால மாத்த முடியாதா? என்ன காரணம்? நீங்க கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு எல்லாம் ஜாக்டோஜியோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் வாக்கு. அவங்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் உங்களுக்கு போட்டிருக்காங்கல்ல. இன்னைக்கு அவங்களே போராட்ட நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ நீங்க வாக்குறுதி என்னாச்சு? அவங்க போராட்டம் நியாயமான போராட்டம் தான். அதுக்குள்ள நீங்க மக்களுக்கு பாதிப்பு, இவங்களுக்கு பாதிப்பு எல்லாம் அது பாதிப்பு, அதுக்கு ஏற்படாம அது நீங்க தீர்வு கொண்டு வாங்க.
சார், அமைச்சர் uthayanithi க்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதா எல்லா பேப்பர்லயும் வந்திருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி
சில கட்சிகள் வந்து அதுக்கு அனுபவம் போதாதுன்னு சொல்றாங்க, சில பேர் வரவேற்கிறாங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க. உங்களுடைய பாமகவுடைய கருத்து என்ன?
அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி இஷ்யூ. அது அதை பத்தி நான் கருத்து சொல்ல இல்ல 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 அது வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
தாண்டி tamilnadu க்கு துணை முதல்வரா அவர் வராரு அப்படின்னா,
இப்ப என்னால கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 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 ஹைப்போதெட்டிக்கலா என்னால பதில் சொல்ல முடியாது.
ராமர் கோயிலுக்கு வந்து சில கட்சிகள் போறாங்க, சில கட்சிகள் போக மாட்டேன்னு வெளிப்படையா அறிவிப்பு பண்ணிட்டாங்க. பாமக போகுமா? யார்?
நாங்க வந்து முடிச்ச பிறகு போறோம். இந்த கூட்டத்துல நெரிசல்ல போக முடியாதுங்களா?
மகிழ்ச்சி.